கொக்குவில் மேற்கு ஸ்ரீ வீரமா பிடாரி அம்பாள் தேவஸ்தான வருடாந்த திவ்ய மகோத்சவம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எதிர்வரும் இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை மாலை ஐந்து மணி முதல் ஈழத்தின் புகழ் பூத்த தவில் நாதஸ்வர வித்துவான்களான இணுவையூர் சுதா குழுவினர், ஈழநல்லூர் பாலமுருகன் குழுவினர், கோண்டாவில் பஞ்சமூர்த்தி குமரன் குழுவினர், சாவகச்சேரி சித்தார்த்தன் குழுவினர், இவர்களுடன் இணைந்து இன்னும் பல கலைஞர்களின் விசேட மங்கள வாத்திய கச்சேரியோடு மாலை திருவிழாவும் இடம்பெறும். இந்நிகழ்வுகள் யாவும் நேரடியாக உலகெங்கும் உங்கள் என்டிடிவி லங்கா தொலைக்காட்சி மற்றும் அங்குசதாரி ஆன்மீக தொலைக்காட்சியிலும் சமூக வலைதளங்களிலும் நேரடியாக ஒளிபரப்பாகும். அனுசரணை கொடியேற்ற திருவிழா உபயக்காரர்களான தேவராசா தினேசன், தினேசன் மிரோஜினி.
அற்புதம் செய்யும் அன்னையே, அக்கினி பூவில் என்னையே, உக்கிரம் நீக்கி உன்வசம் நீர்க்கும் விந்தையே, நேர்த்திகள் வைத்த உன்னையே நாடி காவடி ஏந்தியே, உன்வரம் கூட மாதவம் செய்யும் சிந்தையே, அகலானிரூபிணி பகல் நீஷிணி அகமாற்றும் ஔஷதி ஓங்காரியும் நீ, புலம்பெயர் அடியரும் அடைந்திடும் சந்நிதி உனக்கென தொடுக்கும் பாமாலை.